الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وأن المساجد لله فلا تدع مع الله أحدا. وقال النبي صلى الله عليه وسلم: من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. விஸ்வக்குடி கண்டிருக்கிற பெருநாள், சிறப்பான இந்த பள்ளி திறப்பு விழாவினுடைய தலைவர், கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான முஹம்மத் முனீர் ஹசரத் கிபிலா அவர்களுக்கும், அவர்களை ஒட்டி பெரும் பெரும் ஆலிம்கள் பிறந்த ஊர், பெரும் பெரும் ஆலிம்களை உருவாக்கிய ஊர் என்றால் இது மிக இல்லை. கண்ணியத்திற்குரிய யஹ்சானுல்லா ஹசரத் அவர்கள், கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான குவைத்திலே உங்கள் மண்ணின் மைந்தர், பல்வேறு விழாக்களை நடத்தி முழு உலகத்தையும் தங்கள் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கிற கேட்டிக் சங்கத்தினுடைய, குவைத் தமிழ் இஸ்லாமிக் சங்கத்தினுடைய தலைவர் மீராசா பாக்கவி ஹசரத், உங்கள் மண்ணின் மைந்தர் அவர்களுக்கும், சல்மான் ஹசரத் அவர்கள் இருக்கிறார்கள், கண்ணியத்திற்குரிய பெரம்பலூரை சார்ந்த சல்மான் ஹசரத் அவர்களுக்கும், கண்ணியத்திற்குரிய தாவூத் அலி ஹசரத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். கடைசியிலே சிறப்பு சேர்த்த அப்துல் ஹை, கண்ணியத்திற்குரிய சிறந்த ஆலிம் பெருந்தகை ஹசரத் அவர்கள், ஜுமா நிகழ்த்த இருக்கிற மலேசியாவின் தலைமை இந்தியா மாஸ்கினுடைய தலைமை இமாமாக இருந்த முகமது முஸ்தபா ஹசரத் அவர்கள், என்னுடைய அன்பு நண்பர் உங்களிடத்திலே வாழ்த்துரை வழங்கினார்கள். நிசாமுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்கள், நிறைய உலமாக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஆன்றோர்களாக கண்ணியத்திற்குரிய முகமது யூனுஸ் சாஹிப் அவர்கள் கல்வியாளராக இங்கு நல்ல பல கருத்துக்களை ரொம்ப 2-3 நிமிடங்களில் அழகாக சொல்லி அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் உலமாக்களின் உள்ளங்களிலே நிறைந்திருக்கிற டெல்லி பாஷா ஹாஜி அவர்களுக்கும், இதை போன்று நல்லுள்ளங்கள், முன்னிலையாளர்கள், ஏற்பாட்டாளர்கள், பள்ளியினுடைய நிர்வாகிகள், பொறுப்புதாரிகள், வருகை தந்திருக்கிற ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், குறிப்பாக இளைஞர்கள், உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக, ஏன்னா இவ்வளவு பெரிய கூட்டத்துல சலாத்துக்கு பதில் இருந்தா எப்படி இருக்கும், பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அழகான பள்ளி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளிவாசலை காண்பதற்காக, அங்கு சொல்லப்படுகிற செய்திகளை கேட்பதற்காக ஆண்களும் பெண்களும் திரளாக வருகை தந்திருக்கிறீர்கள். இந்த நேரத்திலே அனைவருக்கும் பயன் தருகிற சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பள்ளியோடு சம்பந்தப்பட்ட செய்திகளையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம் சமுதாயத்திலே இல்லாமல் போனது பெருமானார் பள்ளியிலிருந்து கற்றுக் கொடுத்தது என்னவென்று பார்க்கிற பொழுது, இன்றைக்கு நம் சமுதாயத்திலே ஈகோ அதிகரித்திருக்கிறது. நான் பெரிய ஆளா, நீ பெரிய ஆளா, யார் பெரியவர்? எந்த நேரத்திலும் தன்னை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. ஈகோவுக்கு உதாரணம் சொல்றதா இருந்தா பூனைக்குட்டியை சொல்லலாம். பூனைக்குட்டி சின்னதா இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை. அது பெருசாச்சுன்னா தான் பிரச்சனை. ஈகோவும் சின்னதா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அது வளர வளரத்தான் பிரச்சனை ஆரம்பமாகுது. இந்த பூனை வளர்ந்துருச்சுன்னா எலிய கடிக்கும், பாலை குடிக்கும், ஏகப்பட்ட பிரச்சனை செய்யும். ஒரு ஆஜியார் பார்த்தார், பூனை வளர்த்தவர், இது தொல்லை தாங்கலேன்னு 4 தெருவுக்கு அங்கிட்டு கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டார். இவர் வர்றதுக்குள்ள பூனை வீட்டுக்கு வந்து நிக்குது.
இந்த நாய்க்கும் பூனைக்கு ஒரு வித்தியாசம் உண்டு. நாய் வளர்த்தவனை மறக்காது, பூனை வளர்ந்த இடத்தை மறக்காது. நேரம் முன்னாடி வந்துருச்சு, தொல்லை தாங்கல, தூரமா கொண்டு போய் ஒரு ஊர்ல இறக்கி விட்டு வந்துட்டாரு. ஒரு 100-150 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு. இவர் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சிட்டு வர்றவங்களாட்டியும் பூனை நேரா வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கு. பாக்குது, ஹாஜியார் ஏன் லேட்டுன்னு கேட்கிற மாதிரி அவர் ஒரு பார்வை பாக்குது. நான் சீக்கிரம் வந்துட்டேனே, நீ என்ன வரலையே, ஏன் லேட்டு? மீண்டும் அதன் தொல்லை தாங்காததால் காட்டுக்குள்ள கொண்டு போய் விட்டுற வேண்டியதுதான் என்று அதை ஒரு பையில கட்டி வேக வேகமாக வேக வேகமாக காட்டுக்குள்ளே போனார். நடு காட்டுல திறந்து விட்டார். திறந்து விட்டுட்டு திரும்பி பார்த்தா இவருக்கு வழி தெரியல. பூனை ஃபாலோ மீ, நீ என்னை பின்பற்று, நான் வழி சொல்றேன் வா. இப்படியே இன்றைக்கு நிறைய பேர்களுக்கு ஈகோ தான் வழிகாட்டுகிறது. என்னை அழைக்கவில்லை, எனக்கு முக்கியத்துவம் தரவில்லை, எனக்கு இங்கு மரியாதை இல்லை என்ற நிலையிலேயே இன்றைக்கு நம் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் நுபுவத்தை வாங்கி வருகிற பொழுது பெருமானார் செய்த முக்கிய முக்கியமான வேலைகளில் ஒன்று, சகாபாக்களுக்குள்ளே நல்லொழுக்கங்களையும் பண்பாடுகளையும் விதைத்தார்கள். தான் தான் பெரியவர் என்ற மமதை ஒரு காலத்திலும் ஒரு சகாபிக்கும் ஏற்பட்டதாக வரலாறு இல்லை. ஆனால் யூகோவினுடைய உச்சத்தில் இருந்தவர்கள் அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றிய விதம் அழகானது. நுபுவத்தை வாங்கி வந்த நாயகம் செய்த வேலை என்ன தெரியுமா? இன்றைக்கு அதையெல்லாம் நாம் விட்டுவிட்டோம். முதல்ல பெருமானார் கல்வியை கொடுத்தார்கள், இரண்டாவது ஒற்றுமையை ஏற்படுத்தினார்கள், மூன்றாவது பொருளாதார செழிப்பை பெருமானார் உருவாக்கினார்கள். இதை தொடர்ந்து எல்லா செயல்பாடுகளும் இஸ்லாத்திற்குள் இணைந்து கொள்ளும். அரசாங்கம் வந்துவிடும், தனி மனித ஒழுக்கங்கள், சமூக ஒழுக்கங்கள் எல்லாம் இந்த மூன்றின் அடிப்படையில் இருக்கிறது. முதல் முதலில் கல்வியை கொடுத்த கண்மணி நாயகத்தினுடைய வரலாறுகளை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த சமூகம், அல்லாஹ் அக்பர், நான் பள்ளியை பெருமையாக நினைக்கிறேன், பாராட்டுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஆனால் அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்களேன். ரமலான்ல ஒரே ஒரு நாள் நோன்பு கஞ்சிக்கு ஆகிற செலவு எவ்வளவு தெரியுமா? தமிழ்நாடு முழுக்க 6 கோடி. ஒரே ஒரு நாள் நோன்பு கஞ்சிக்கு ஆகிற செலவு 6 கோடி. இந்த 6 கோடிய ஒரு நாளைக்கு 30 நாளைக்கு ஒவ்வொரு 6 கோடியில் ஒரு கல்லூரி நிறுவி இருந்தார், ஒரு காலேஜ் இருந்தார். சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுகளுக்கு கல்வியாளர்கள் நாம் தான். முழு உலகத்திற்கும் கல்வியை கொடுக்கிற சாப்பிடுறதுக்கே பிறந்த சமூகமாக மாறி போய் கிடக்கிறோமே. உண்டு கழித்தால் உடுத்தி கிழித்தால் போதும் என்று நினைக்கிறோமே. இந்த நிலை மாறி போக வேண்டும். ஊர்கள் தோறும் கல்வி நிலையங்கள் இருக்க வேண்டும். இரண்டு கல்வியும், அகரத்தினுடைய கல்விக்கு மதரசாக்கள், விஞ்ஞானியுடைய கல்விக்கு காலேஜுகள். நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திற்கு முதல் முதலில் கொடுத்தது இந்த கல்வியை தான் கொடுத்தார்கள். ஃபலா துதிஇல் காஃபிரீன வஜாஹிதுஹும் பிஹி ஜிஹாதன் கபீரா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது பெரும் போர் செய்யுங்கள் நாயகனே என்கிறார். பெரும் போர் என்றால் கல்வி போரை தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறார். முதல் முதலில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் களம் இறங்கி கல்வி போர் செய்தார்கள். அந்த கல்வியை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம். கொடுத்ததோடு நாம வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடறோம். இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல 60 வயசு 70 வயசு பெரியவர்கள் எல்லாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளை எப்ப வருவான், என் பிள்ளை எப்ப வருவான். எல்லாரும் அந்த பிள்ளையை பார்க்கணும். அவன் 19 நாள் 20 நாள் லீவுல வரான். என் பிள்ளை எப்ப வருவான்? அந்த அம்மா அவனை வளர்ப்பதற்காக அவர்கள் பட்ட கஷ்டங்கள், எடுத்துக்கொண்ட முயற்சிகள். இந்த 20 நாள் போகும்போது அந்த பெரியவங்களுக்கு கண்ணு பத்தல, பேரன் பேத்திய பார்த்து கண்ணு பத்தல. ஆனால் இவன் நினைத்துக் கொண்டார், நம்ம வாங்கிட்டு வந்த சாக்லேட் கொடுத்தா போதும்னு. அந்த சாக்லேட் 60 வயசுக்கு மேல கசக்குதுங்களே. உடன் இருக்க வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும், பெற்றோர்களை மதிக்க வேண்டும். இந்த நிலையெல்லாம் இன்றைக்கு சமீப காலமாக மாறி போய் வருகிற சூழல். பெற்றோர்கள் தனிமைப்படுத்தப்படுகிற அவலம், பெற்றோர்கள் தனிமைப்படுத்தப்படுகிற அவலம். நிறைய பிள்ளைகளும் வீட்டுல இல்ல. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பது போல வீட்டுக்கு ஒரு மகன் வளர்த்து அந்த மகனை வெளிநாட்டிலே கொடுத்து விட்டு இங்கே வயதான பெற்றோர்கள் ஏங்கி தவிக்கிற அவலம் நம் சமூகத்தில் நடக்கிறது. உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தெரியுமா? முதியோர் இல்லங்களில் மிக குறைவாக, ஆக ரொம்ப கம்மியா இருக்கிறது நம்ம இஸ்லாமியர்கள் தான். ஆனா இப்ப இஸ்லாமியர்கள் அதுல ஒரு ஆஸ்திரேலியாவுல மகன் இருக்கிறான், கொண்டு போய் கோவைக்கு அருகில தன்னுடைய தாயை சேர்த்திருக்கிறார். இந்த இஸ்லாமிய பெண்மணி டீச்சரா இருந்தவங்க போய் அவர்களுக்கு கடிதம் எழுதி, நாங்கள் உங்களை வந்து பார்க்கிறோம் என்று கடிதம் எழுதுகிற பொழுது, உங்களை வந்து நாங்கள் பார்க்கிறோம், இந்த ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு பெரிய மரியாதை இருக்கா அப்படிங்கறத அங்கதான் தெரிந்தது. என் மாணவர் அஜந்தா இருக்கிறாங்க, அவங்க வந்து பாக்குறேன்னு சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க எல்லாம் வந்து பாருங்க என்று அம்மட்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிருக்காங்க அந்த அம்மா. அந்த மகன் வருவான், தன்னை பாதுகாப்பான், தனக்கு ஹிதுமத்து செய்வான். எவ்வளவு ஏக்கம் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு அன்புக்குரிய இரவல்களே, பெற்றோர்களை, பெரியோர்களை, முதியோர்களை மதிக்கிற சூழல் நம் சமூகத்தில் குறைந்து கொண்டே வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியின் மூலமாகத்தான் பண்பாடுகளையும் ஒழுக்கங்களையும் முதலிலே இந்த சமூகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். அல்லாஹு அக்பர். கல்வியை கொடுத்த நாயகம் சமூக ஒற்றுமையை குடும்பத்திலிருந்தே துவங்குகிறார்கள். சமூக ஒற்றுமை குடும்பத்திலிருந்தே. ஒரு நல்ல கணவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு நல்ல மனைவி எப்படி இருக்க வேண்டும், நல்ல பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், நல்ல பெற்றோர் எப்படி இருக்க வேண்டும், இதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பள்ளியில் வைத்துத்தான் உருவாக்கினார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம குடும்பம் நல்ல குடும்பம்னு சொல்லிக்கிற அளவுக்கு இருக்கா? சண்டைகள் இல்லாத, சச்சரவுகள் இல்லாத, பிரச்சனைகள் இல்லாத குடும்பம் எங்கே இருக்கிறது? நிம்மதிக்காக அலைகிறான், அலைகிறான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இல்லங்களை கொஞ்சம் பாருங்களேன். என்ன அழகான இல்லங்கள், என்ன அற்புதமான கணவர். குடும்ப உறவுகளும் குணநலங்களும் ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு. பெருமானார் ஒற்றுமைக்காக முதலில் குடும்பத்தை தான் கையிலே எடுத்தார்கள். ஒரு நல்ல கணவன் மனைவிய புகழணும், பாராட்டணும். பெருமானார் விரும்பி இருக்கிறாங்க. ஆனா என்னைக்காவது நம்ம மனைவியை பாராட்டி இருக்கிறோம்னா? ஆனா இன்னைக்கு ஒரு மனைவி பாராட்டி இருக்கிற கணவனை வாட்ஸ்அப்ல வந்த செய்தி, நீங்களும் 2000 ரூபாய் நோட்டு ஒண்ணுங்க. மனைவி கணவன், உலகத்துல கணவன் மார்கள மனைவியை போய் பாராட்டுவான். தங்கமேம்மா, வெள்ளியம்மா, நிலவேம்மா, வைரமேம்மா. என்னைக்காவது மனைவி பாராட்டி இருக்காளா கணவனை பார்த்து, ஏங்க நீங்க கருப்பு நிலா எதையாவது பாராட்டி இருக்கல? என்னை பெரம்பலூர்ல கேட்டாங்க, தஞ்சாவூர்ல கேட்டாங்க, அங்க கேட்டாங்க, பாலும் கிணத்துல எல்லாம் சேர்ந்து புடிச்சு தள்ளிவிட்டாங்க, இப்படி வேணா சொல்லுவாங்க. ஆனா ஒரு அம்மா இன்னைக்கு பாராட்டி இருக்கு, நீங்களும் 2000 ரூபாய் நோட்டு ஒண்ணுங்க. அந்த கணவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். அப்படியே செல்லும், நான் 2000 ரூபாய் நோட்டு மாதிரி. ஆமாங்க, வைக்கவும் முடியல, மாத்தவும் முடியல. அன்புக்குரியவர்களே, யோசிக்கிறோம்.
ஒரு நல்ல கணவனுக்கான அடையாளம் மனைவியினுடைய நல்லதை பாராட்டுகிற பண்பாடு கொண்டவனாக இருக்க வேண்டும் மார்க்கம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு மனைவியை ஏசுகிற கணவன்கள் அதிகரித்திருக்கிறோமா? பாராட்டுகிற கணவன்கள் அதிகரித்திருக்கிறோமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குது நிஸ்வ தீனிக்கும் மின் ஹாதிஹில் ஹுமைரா, இந்த சிறந்த பெண்ணிடத்திலிருந்து மார்க்கத்தில் பாதியை எடுங்கள் என்றார்கள். ஹப்ஸா நாயகியை பார்த்து பெருமானார் ஃபைன்னஹா சவ்வாமா வ கவ்வாமா, என்னடாக சொல்லுகிறார்கள்? இந்த ஹப்ஸா சவ்வாமா வ கவ்வாமா, பகல் முழுவதும் நோன்பு நோற்பார்கள், இரவு முழுவதும் நின்று வணங்குவார்கள். மிகச்சிறந்த பெண்மணி ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா தூளுடைய கை நீளமானவள், நிறைய தர்மம் செய்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டுகிறார்கள். கலிமத்துஹா கலிமத்தே ஹசால் என்று ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அந்த பெண்ணின் பேச்சு மென்மையாக இருக்கும் என்று பெருமான் நபிகள் கோமான் தன்னுடைய மனைவிமார்களை பாராட்டுகிறார்கள். ஆனா இன்னைக்கு நாம மனைவியை பாராட்டி இருந்தா அவள் செய்கிற தியாகங்கள் எவ்வளவு தெரியுமா? நான் அடிக்கடி சொல்வதுண்டு இது. ஏனென்றால் இந்த ஆண் வர்க்கம் புரிய வேண்டும் என்பதற்காக வேண்டிய சொல்வதுண்டு. அவள் செய்கிற தியாகம், கல்யாணம் முடித்ததிலிருந்து கபரஸ்தானுக்கு போற வரைக்கும் விடுமுறை இல்லாமல் பாடுபடுபவள் பெண் தான். எனக்காவது லீவு இருக்கா குடும்பத்துல? நான் இனிமேல் சனி ஞாயிறுல சாப்பாடு ஆக்க மாட்டேன், சனி ஞாயிறுல எனக்கு லீவ் வேணும், உங்களுக்கு லீவ் வேணும், அது மாதிரி எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா பொத்தி படுத்துக்கிச்சுன்னா இவர் பாடு திண்டாட்டம் தான். விடுமுறை இல்லாமல் பாடுபடக்கூடியவை. ஒரு 25 வருஷம் இள வாழ்க்கை அல்ல, ரொம்ப ஆண்டுகள் வாழக்கூடிய தௌஃபீக தரட்டும். நான் உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், ஒரு 25 ஆண்டுகள் வாழ்கிறார்கள் என்றால் ஏறத்தாழ 300 மாதங்கள். இந்த 300 மாதமும் சமைத்துக் கொடுப்பவன் யார்? இவர் பார்ப்பாரு, உப்பு இல்லைங்கிறதுக்காக இப்படி முறப்பான். உரப்பு லேசா கம்மியா இருக்குன்னு சொன்னா ஒரு மாதிரியா தட்டை வீசுவான் இல்லையா? சில ஆம்பளை எப்பயுமே அகராதியிலே இருப்பான். ஆம்லேட் வேணும்பா, கொண்டு வந்து அவிச்சு வச்சா ஆம்லேட் போட்டு வச்சு அவிச்ச முட்டை சாப்பிடலான்றத நீ ஆம்லேட் போட்டு வச்சிருக்கம்மா. ரெண்டையும் சேர்த்து கொண்டு வந்து வச்சா உனக்கு முட்டையை தவிர வேற எதுவும் செய்ய தெரியாதாம்மா. ஏகப்பட்ட வம்புகளை சம்பாதித்துக் கொண்டு சமைக்கிறாள். 25 வருஷம் சமைச்சு கொடுத்தாலே சமையலுக்குன்னு இன்னைக்கு சேர்க்கிறதா ஆள் சேர்த்தா ஒரு 2000 ரூபாய்க்கு கம்மியா யாரும் வரமாட்டாங்க. அப்ப 300 மாசத்துக்கு 6 லட்சம் ரூபாய் நம்ம கொடுக்கணுமா இல்லையா? வீட்டுல வாட்ச்மேன் யாருங்க? நான் சென்னைக்கு போறேன், நான் குவைத்துக்கு போறேன், நான் ஹைதராபாத் போறேன், நான் சிங்கப்பூர் போறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டை பாதுகாத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு செல்கிறானே. அப்ப வாட்ச்மேன் வேலை வீட்டை பாதுகாத்து, பிள்ளைகளை பாதுகாத்து, பொருளாதாரத்தை பாதுகாத்த இந்த வாட்ச்மேனுக்கு மாசம் ஒரு 3000 ரூபாய் போட்டா கூட 300 மாசத்துக்கு 9 லட்சம் ரூபாய் நம்ம கொடுக்கணும்.
வீட்டுல ஆயா வேலை பார்க்கறது யாருங்க? இந்த பெண் தானே. பிள்ளைகளை தூக்கி வளர்த்து உருவாக்கி அந்த 3 வயசு வரைக்கும் ஒரு ஆம்பளைனால புள்ள வளர்க்க முடியுமா? அது கரெக்டா ஏன் தூக்கும் போது சரியா சிறுநீர் கழிச்சு விட்டுருவான். அதனால அந்த பையனை உருவாக்குறதுக்கு மாசம் ஒரு 1000 ரூபாய் போட்டா கூட எவ்வளவு நாம கொடுக்கணும் கொஞ்சம் யோசிக்கிறோம். இதை விட மேலாக தன்னுடைய ரத்தத்தையே பாலாக மாற்றி கொடுக்கிறாளே, தாய்ப்பாலுக்கு உலகத்திலே எத்தனை கோடி கொடுப்பது? தாய்ப்பாலுக்கு உலகத்திலே எத்தனை கோடி? ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை, ஒரு மனிதனுடைய நிம்மதியை, சந்தோஷத்தை, வாலிபத்தை உறுதி செய்கிற ஆரோக்கியம் இந்த தாய்ப்பாலுக்கு நிகர் உலகத்தில் எதுவுமில்லை. 2.5 வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாலே இதுக்கு எத்தனை கோடி கொடுப்பது? 2 வருஷம் கொடுத்தாலே எத்தனை கோடி கொடுப்பது? இதையும் தாண்டி பிரசவம் செத்து பிழைக்கிறாள். தமிழ நல்ல பேர் வச்சிருக்கிறான், செத்து பிழைக்கிறாள், பிரசவம் இல்லையா? 9 மாச காலம் சுமந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய உயிரை பணயம் வைத்து பிள்ளையை பெற்றுக் கொடுக்கிறாள். எந்த பெண்ணாலும் சொல்லிட்டாங்க, நான் 2 புள்ள பெற்றுட்டேன், முடியாதுங்க, இனிமேல் நீங்க 2 புள்ளைய பெற்றுக்கங்க. இன்னைக்கு மருத்துவம்லாம் ரொம்ப வந்துருச்சு, அதனால கர்ப்பத்தை தூக்கி உங்க வயிற்றுக்குள்ள வச்சு 2 புள்ளையை உருவாக்குங்க, செத்து போயிடுவான். உலகம் இதுவரை முயற்சித்ததில்லை, முயற்சிக்கவும் முடியாது. பிரசவம் செத்து பிழைக்கிறார். கஷ்டப்படுறதெல்லாம் உம்மா, இன்சியல் மட்டும் வாப்பா. குழந்தை பிறந்த உன்னை யாரு இன்சியல்னா அத்தா இன்சியலா. கஷ்டப்படுறதெல்லாம் உம்மா. இதுக்கு எத்தனை கோடி கொடுப்பது? இதையும் தாண்டி கணவன் உறங்கியதற்கு பிறகு உறங்குகிறாள், கணவன் எழுவதற்கு முன்பதாக விழித்துக் கொள்கிறார், பின் தூங்கி முன் எழும் பேழையவள். இதையும் தாண்டி கணவன் இறப்பதற்கு முன்பதாக சுமங்கலியாக நாம் இறந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறாளே, இந்த பெண்ணை இந்த ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா?
கொஞ்சம் பாராட்டினால் என்ன? கொஞ்சம் பாராட்டு. மார்க்கம் இதை விரும்புகிறது. மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள். ஆனா இதுக்கு நேர் மாற்றமா இன்னைக்கு என்ன செய்யறான்னா, கல்யாணம் முடிச்சதுல இருந்து இந்த பாராட்டுதல் போய்
குத்திக்கிட்டே இருக்கான்.
இந்த கல்யாணம் பண்ண புதுசுல ஹனிமூன் கூட்டு போவாங்க. அப்படி மலையில இன்னைக்கு நிறைய பேர் ஹனிமூன், கொடைக்கானல், ஊட்டி, இதுக்கெல்லாம் அப்படி கார்ல போயிட்டு இருக்கும்போது
எவ்வளவு வார்த்தைகள் பேசுவதற்கு மனைவிட்ட புது பொண்ணு இல்லையா? எங்க நாம இந்த மலை மாதிரி உறுதியா இருக்கணுங்க சொல்லலாம், சொல்லவே மாட்டான்.
மரத்தை போன்று உயர்ந்த லட்சியத்தோடு வளர வேண்டும், சொல்லவே மாட்டான். பசுமையான புல்வெளிகளை பார்த்து வாழ்க்கையை பசுமையாக்கிக் கொள்ள வேண்டும், சொல்லவே மாட்டான்.
போயிட்டே இருக்கும்போது குரங்குகள்லாம் உட்கார்ந்து இருக்கும்ல, அப்படி பொண்டாட்டியும் பாப்பா, அந்த குரங்கையும் பார்க்கறது, பொண்டாட்டியும் பார்க்கறது, குரங்கையும் பார்க்கறது. உங்க சொந்தக்காரங்க உட்கார்ந்துருக்காங்க பாத்தியா, மனைவிட்ட பேசுற பேச்சு.